Peranbu serial July twenty four நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துலாங்க. ராஜிமா வீட்டில் சமைக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது சண்மதியோட அம்மாவும் பவானியும் கோயிலுக்கு போகிறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்போது ராஜிமா கிட்ட நீங்களும் அருண் மட்டும்தான் வீட்டில் இருக்க போறீங்க, அதனால உங்க ரெண்டு பேத்துக்கு அளவா சமைச்சா போதும் அப்படின்னு சண்மதியோட அம்மா சொல்ல சரிங்கிறாங்க ராஜிமாவோ. எங்க நீங்க வீட்டில் தானே இருக்கீங்க, நீங்களே எங்க கூட பேசாம கோயிலுக்கு வரலாம்ல அப்படின்னு பவானி அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டுட்டு இருக்க, பரவாயில்ல விடுமா, இன்னைக்கு ஒரு நாள் தானே அவன் வீட்டில் இருக்கான், ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படிங்கிறாங்க சண்மதியோட அம்மா. சரிங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு பவானியும் கிளம்பிடுறாங்க சண்மதியோட அம்மா கூட. ஏ தம்பி உங்களுக்கு டீ காஃபி ஏதாவது வேணுமா அப்படின்னு அருண் கிட்ட கேட்க, இல்ல வேணா ராஜிமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனா நடந்துட்டு இருக்காங்க. சரி தம்பி உங்களுக்கு லஞ்ச் என்ன வேணும் அப்படின்னு சொல்லி ராஜி கேட்க, உங்களுக்கு எது ஈஸியோ அதையே சமைச்சிருங்க ராஜிமா அப்படின்னு சொல்லிட்டு மேலே அவர் ரூமுக்கு போயிடுறாரு. வெளியே காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேட்குது. என்னன்னு சொல்லி போய் பார்க்க ரெண்டு போலீஸ்காரங்க வந்து நிக்கிறாங்க. என்னங்க யார் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க, அருண் இருக்காரா, இது அவரது வீடு தானே அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ்காரங்க கேட்க, ஆமாங்கிறாங்க ராஜிமாவும். இருக்காரான்னு கேட்க, ஆமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜிமா உள்ள போய் அருணை கூப்பிடலான்னு சொல்லிட்டு போறாங்க. மேலே அருண் கிட்ட போய் உங்களை தேடி ரெண்டு போலீஸ்காரங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, நான் இருக்கேன்னு சொல்லிட்டீங்களா, நான் இல்லைன்னு சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, இல்லை தம்பி அவங்க கேட்டாங்க நான் அதனால இருக்கீங்கன்னு சொல்லிட்டேன், நீங்க கொஞ்சம் வந்து என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்ல தலையிலேயே அடிச்சுக்கிட்டு அருண் கீழே போறாரு. என்ன சார் என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க, நீங்க கொஞ்சம் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் விசாரிக்கணும் அப்படின்னு போலீஸ்காரங்க அருணை இழுத்துட்டு போயிடுறாங்க. ராஜிமா பின்னாடியே அருண் அருண்னு சொல்லிட்டு கத்திட்டு வராங்க. அதுக்கப்புறம் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சண்மதிக்கு கால் பண்ணி ராஜிமா சொல்லிடுறாங்க. கேட்டை பூட்டிட்டு அவங்களும் கிளம்பிடுறாங்க. சரி ராஜிமா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சண்மதியும் போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பி போயிடுறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டிட்டு போய் வச்சு அருணை விசாரிக்கிறாங்க மாத்தி மாத்தி. இவங்க ரெண்டு பேரும் உனக்கு எதிராக அப்ரூவர் ஆயிட்டாங்க, அதுல வந்த அமௌண்ட்டை உனக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க திருடுன நகை ஒரு பொலிட்டீஷியனோடது, அதனால எங்களுக்கு ரொம்ப ப்ரெஷரா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன்னு பணத்தை கொடு, இல்லைன்னா நகையை கொடு, ஏதோ ஒன்று பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டு இருக்க, என் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு அருண். கரெக்டாக அந்த டைம்ல சண்மதி வந்துடுறாங்க, பின்னாடியே ராஜிமாவும் வந்துடுறாங்க. யோ இவன் திருப்பி திருப்பி சொன்னதையே சொல்லிட்டு இருக்கான், பேசாம இவன் ட்ரெஸ் எல்லாம் உருவி இவனை அப்படியே உட்கார வையா அப்படின்னு போலீஸ்காரர்கிட்ட சொல்ல, சார் கொஞ்சம் அவர்கிட்டயும் அவர் சைடு இருக்கிற நியாயம் என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க சண்மதி. என்னம்மா நீ என்னமோ வக்கீல் மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்ல, ஆமா நான் அட்வொகேட் தான் அப்படிங்கிறாங்க சண்மதி. இங்க பார் தம்பி, உனக்கு கீழே வேலை செஞ்ச ரெண்டு பேரும் உனக்கு எதிராக அப்ரூவராக மாறிட்டா மாறிட்டாங்க, இதுக்கு மேலே யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால நீ உண்மையை ஒத்துக்கோ அப்படிங்கிறாரு இன்ஸ்பெக்டர். இதை பார்த்தா ராஜிமா, சார் கொஞ்சம் அவர்கிட்டயும் என்னன்னு கேளுங்க, அவர் சைடு இருக்கிற நியாயத்தை சொல்ல விடுங்க அப்படின்னு சொல்ல, ராஜிமா நீங்க பேசாம இருங்கங்கிறாங்க அருண். முதல்ல எல்லா உண்மையும் சொல்லியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் உள்ள போயிடறாங்க. சரி ராஜிமா நான் சீனியர் லாயர்கிட்ட பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்மதி யாருக்கோ கால் பண்றாங்க. இன்னொரு சைடு ராஜிமா பார்க்க வரைக்கும் பார்த்துட்டு சரி நம்மளே உள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் குள்ள இருக்கிற ஒரு ரூம்குள்ள போறாங்க. அந்த இன்ஸ்பெக்டரை பார்க்கலான்னு சொல்லிட்டு, சார் நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு ராஜி சொல்ல, என்னம்மா சொல்ற, என்ன சொல்லுவ, நீ பாட்டுக்குள்ள வர அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கண்டபடி திட்டிட்டு இருக்க, கடைசியா முதல்ல வெளியே போமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஒரு லேடி போலீஸும் உள்ள வந்துடுறாங்க. அம்மா கொஞ்சம் உள்ள நிற்காதீங்க, வெளியே வாங்க அப்படின்னு அவங்க கூப்பிட ராஜி உடனே சரி இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு கமிஷனருக்கு கால் பண்ணுறாங்க. இதை பார்த்தா இன்ஸ்பெக்டர் ரொம்பவே பயந்துடுறாங்க. ராஜி பேசி முடிச்சுட்டு ஃபோனை இன்ஸ்பெக்டர் கிட்ட கொடுக்குறாங்க. அவரும் பேசிட்டு, மேடம் இது முதல்லயே சொல்லியிருக்கலாம்ல, சாரி மேடம், என்னை மன்னிச்சிருங்க மேடம் அப்படின்னு சொல்ல, தப்பு பண்ணது அவங்க ரெண்டு பேரும் தான், அருணுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, முதல்ல அவரை ரிலீஸ் பண்ணுங்க, இதுக்கு மேலே அவருக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு ராஜி சொல்ல சரின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் வெளியே வந்து, தம்பி நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. என்னாச்சு ராஜிமா, இன்ஸ்பெக்டர் போகும்போது ஒரு மாதிரி பேசினாங்க, இப்போ என்னடானா இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சண்மதி கேட்க, எல்லாம் வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜிமா முன்னாடி போயிடுறாங்க. பின்னாடியே அருணும் சண்மதியும் யோசிச்சுக்கிட்டே வராங்க. வீட்டில் சண்மதியோட அப்பா அம்மா அப்புறம் பவானி மூணு பேரும் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த தப்புமே பண்ணாத அருணுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் வருது, ஏற்கனவே வேலையில இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க, அது அப்படியே நடந்துருச்சே அப்படின்னு சண்மதி அம்மா சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்க வெளியே ராஜி சண்மதி அருண் மூணு பேரும் வந்துடுறாங்க. எப்படியோ சண்மதி போயிருக்கா, அவ எப்படியாச்சும் அருணை கூட்டிட்டு வந்துருவா அப்படின்னு சண்மதி அம்மா சொல்லிட்டு இருக்க கரெக்டாக அவங்க மூணு பேரும் உள்ள வராங்க. நீ நடந்ததெல்லாம் நினச்சி எதுவும் கவலைப்படாதப்பா அப்படின்னு அருணோட அப்பா சொல்லிட்டு இருக்க, எப்படிப்பா கவலைப்படாம இருக்க முடியும், அண்ணன் கூட வேலை செய்கிறவங்க எல்லாரும் அதே தான் பேசுவாங்க, அதனால ரொம்பவே ஃபீல் பண்ணுவான் அண்ணன் அப்படின்னு சண்மதி சொல்லிட்டு இருக்க, கொஞ்ச நாள் போனால் எல்லா பிரச்சனையும் சரியாயிரும், எப்படியோ வந்துட்டீங்கல்ல அது போதும் அப்படின்னு சொல்லி சண்மதியோட அப்பாவும் அம்மாவும் பேசிட்டு இருக்க, எல்லாத்துக்கும் காரணம் ராஜிமா தான், ராஜிமாவனால தான் இப்போ அண்ணன் வெளியே வந்திருக்காரு அப்படின்னு சண்மதி சொல்ல அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.